எல்லாத்தையுமே இனி நீயே பார்த்துக்கோ, நான் நிம்மதியாக இருக்கேன். இதுக்கு பேர் தான் let it go. Hey guys, நான் உங்கள் பிரியா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது let it go method, law of அட்ராக்ஷனோட let it go method. அதாவது சரணாகதி நிலை. இப்போது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். இப்படி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, உதவி செய் பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு. இப்போது ரோட்டில் ஒருத்தவங்க, ஒரு வயசான ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம ஏதோ ஒரு ஃபுட்டு வாங்கி கொடுக்குறோம் வச்சுப்போம். அதுக்கு பதில் அவங்க நமக்கு ஏதாவது பண்ணணும்னு நம்ம எதிர்பார்ப்போமா? இல்லை, அப்படி தானே. நம்ம உதவி செஞ்சுருக்கோம், அவ்வளோதான். அதை அப்படியே விட்டுட்டு வந்துடுவோம். அதுக்காக நான் அவங்களுக்கு உதவி பண்ணியிருக்கேன், பதிலுக்கு அவங்க எனக்கு உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வயசானவங்க கிட்ட நம்ம எதுவும் எதிர்பார்க்க மாட்டோம், அப்படி தானே. அதே மாதிரி யூனிவர்ஸ் கிட்ட நீங்கள் ஒரு விஷயத்த சொல்லிட்டீங்க, நான் உன்கிட்ட இந்த விஷயத்த சொல்லிட்டேன், நீ பார்த்துக்கோ, இனிமே எல்லாமே நீ தான், நீ எனக்கு அந்த விஷயத்தை என்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்ப. இதுதான் சரணாகதி நிலை, அதாவது let it go method. நம்ம நிறைய விஷயத்துக்கு ஜாப்க்காக இருக்கலாம், மேரேஜ்க்காக இருக்கலாம், லவ், இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு லா ஆஃப் அட்ராக்ஷனில் நிறைய மெத்தட்ஸ் அண்ட் டெக்னிக் யூஸ் பண்ணுறோம். யூஸ் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்கு ப்ரெஷரை பில்ட் பண்ணுறோம். அது எப்போ கிடைக்கும் எப்போ கிடைக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பை அது மேலே வைக்கிறோம். அப்போது அது என்ன ஆகும், டிலே ஆகும். உங்களுக்குள்ள ஒரு தாட் எப்போ கிடைக்குன்ற அந்த தாட் வந்து அது ஒரு நெகட்டிவான எனர்ஜி தானே. அப்போது அதுதான் அதிகமாக உங்ககிட்ட இருந்து வெளியே யூனிவர்ஸ்க்கு போகும். அப்போது யூனிவர்ஸ் என்ன புரிஞ்சுப்பாங்க, ஓ அந்த விஷயம் உனக்கு பிடிக்கல போல அப்படின்ட்டு அதை உன்கிட்ட இருந்து கொடுக்கறதுக்கு டிலே பண்ணுவாங்க. சரிங்களா? ஒரு விஷயத்த நம்ம ஸ்ட்ராங்காக யூனிவர்ஸ்க்கு சொல்லியாச்சு, என்ன மெத்தட் வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க, அந்த விஷயத்தை வந்து நம்ம யூனிவர்ஸ்க்கு பாஸ் பண்ணிட்டோம். இப்படி நீங்கள் எப்போ கிடைக்கும் எப்போ கிடைக்கும், அது கிடைக்குமா கிடைக்காது அப்படின்ட்டு ஒரு டவுட்டோடே ஒரு விஷயத்த பண்ணும்போது யூனிவர்ஸாக நீங்கள் நம்பாமல் ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். சரணாகதி நிலைனா முழுசாக நம்பி, நீயே கெதி, நீ தான் எல்லாமே, நான் உன்கிட்ட இதை சொல்லிட்டேன், நான் இதுக்காக இந்த விஷயத்த செஞ்சுட்டேன், நீ பார்த்துக்கோ, நீ தான் பண்ணி கொடுக்கணும், அதுதான் சரணாகதி நிலை. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு தான் மேனிஃபெஸ்டேஷன் சீக்கிரமாக நடக்கும். அவங்க ஆசைப்படுற விஷயம் சீக்கிரமாக நடக்கும். இப்போது ஒரு விஷயத்துக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணியாச்சு, பண்ணிவிட்டு அதை விட்டுட்டு உங்களோட லைஃப் ஸ்டைல், நீங்கள் என்ன வாழ்க்கையை வாழ்கிறீங்களோ அந்த வாழ்க்கையை வாழ ஆரம்பிங்க. அதை பற்றி நம்ம இந்த விஷயத்த பண்ணோங்கிற தாட்டே நீங்கள் மறந்துடுங்க. அதுவாக எப்போ எந்த டைமில் உங்கள் கையில் கொண்டு வந்து கொடுக்கணுமோ யூனிவர்ஸ் தாராளமாக ரொம்ப சீக்கிரமாக இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது குயிக்காக உங்ககிட்ட அந்த விஷயத்தை கொண்டு வந்து கொடுப்பாங்க. நான் இப்போல்லாம் வந்து அதிகமாக எந்த ப்ராக்டிஸும் பண்ணுறது கிடையாது, எந்த மெத்தட்ஸ் அண்ட் டெக்னிக்ஸும். நான் பண்ணுற மோஸ்ட் ஆஃப் வந்து let it go method தான். இது வந்து ஒரு உண்மையாக நடந்த விஷயம், எனக்கு நடந்த ஒரு விஷயம். இதை நான் சொல்கிறேன் பாருங்கள், அப்போது உங்களுக்கு ரொம்ப சூப்பராக புரியும். நம்ம வந்து மைண்டை வந்து அப்படி இப்படின்ட்டு அதை இதையும் திங்க் பண்ணி நான் எப்போ நடக்கும் எப்போ நடக்கும்னு திங்க் பண்ணிக்க தேவையில்ல. நான் அந்த விஷயத்த சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து ஒரு 1 இயருக்கு முன்னாடி நடந்த விஷயம். எனக்கு வந்து டாக்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். டாக் வளர்க்கணும், எல்லார் வீட்லேயும் வளர்ப்பாங்களா, அது மாதிரி எனக்கும் வளர்க்கணும் அப்படின்ட்டு ஒரு ஆசை. ஒரு நாள் என்ன பண்ணேன், நான் வந்து யூனிவர்ஸ் கிட்ட ஏதாவது ஒரு மெசேஜ் சொல்லணும், அதாவது let it go அது மாதிரி நான் யூனிவர்ஸ் கிட்ட பேசணும் அப்படின்னா முதல்ல வீட்டுக்குள்ளே வச்சும் பேசுவேன். மோஸ்ட்லி வந்து வெளியில் போய் உட்காந்துப்பேன். வெளியே உட்காந்துட்டு நல்லா சில்லுன்னு காற்றடிக்குமா, அப்போ யூனிவர்ஸ் என்கிட்ட ரொம்ப க்ளோஸாக டச்சில் இருக்க மாதிரி இருக்கும். நான் போய் உட்காந்துட்டு ரொம்ப அமைதியாக இருக்கும், நான் மட்டும் தான் போய் உட்காந்துருப்பேன். உட்காந்துட்டு நான் சொன்னேன், யூனிவர்ஸ் இந்த மாதிரி மனசுக்குள்ளே தான் எனக்கும் ஒரு டாக் வளர்த்தா நல்லாயிருக்கும், நானும் ஒரு டாக் வளர்க்கணும் யூனிவர்ஸ் அப்படின்ட்டு சொல்லிட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். அதை திங்க் பண்ணிவிட்டு கிடச்சா நல்லாயிருக்கும் அந்த மாதிரி சொல்லிட்டு விட்டுட்டேன். அதை திங்க் பண்ணி 3வது நாள் அழகா ஒரு கருப்பு குட்டி டாக் வந்து எங்கள் வீட்டு சைடு வந்து சுற்றி நிறையா வீடு இருக்கும், லைன் வீடு. எங்கள் லைனை லாஸ்ட்டில் வந்து காம்பவுண்ட் சைடு இருக்கும், அந்த பக்கம் கொஞ்சம் காடு மாதிரி இருக்கும். அந்த காட்டுக்குள்ளேருந்து தான் வந்திருக்கும் போல். காம்பவுண்டு லைட்டாக உடஞ்சிருக்குமா, அந்த காம்பவுண்டு வழியாக வந்து எங்கள் வீட்டு பக்கம் வந்துருச்சு, எங்கள் வீட்டுக்கிட்ட. அது எப்படி இருந்துச்சுன்னா அழகாலாம் இல்லை, அது எப்படி இருந்துச்சு அப்படின்னா கண்ணெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி பொங்கி போய், சின்ன பிள்ளைங்களுக்கு சளி பிடிச்சா எப்படி இருக்கும் அது மாதிரி மூக்கெல்லாம் அப்படியே ரன்னிங் நோஸ் மாதிரி ஒழுகுது. அதுக்கு பார்க்க பாவமாக. ஒரு பிறந்து அது எப்படியும் ஒரு 10 நாள் பேபி அந்த மாதிரி தான், ரொம்ப ஒல்லியாக குட்டியாக அசிங்கமாக யாருமே அதை விரட்டி விட்டுருவாங்க. அந்த மாதிரி தான் விரட்டி விட்டு விரட்டி விட்டு இந்த பக்கம் ஓடி வந்திருக்கு போல். நான் என்ன பண்ணேன், எல்லாருமே அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க, ஏன்னா அந்த டாக் இருந்த நிலமை அந்த மாதிரி. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா கொஞ்சமாக சாதம் வச்சேன். அம்மா சொன்னாங்க, எங்கள் அம்மாவுக்கு வந்து டாக் வளர்க்குறது பிடிக்காது, ஏன்னா பக்கத்து வீட்டில் போயிட்டு அப்படி பண்ணிடுச்சு இப்படி பண்ணிடுச்சு அசிங்கம் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க, திட்டிடுவாங்க. அதனால வந்து டாக் வளர்க்குறது பிடிக்காது.
ஸோ அதனால இந்த டாக்கு நீ சாப்பாடெலாம் வைக்காத, அது நம்ம வீட்டிலே வந்து உட்காந்திக்கும், பார்க்குறதுக்கே ரொம்ப அசிங்கமாக இருக்குது, நீ சாப்பாடெலாம் வைக்காத அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்லிட்டாங்க. நான் சொன்னேன், அம்மா பாவம்மா, அது ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குது, கொஞ்சம் தானே சாப்பாடு நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்ட கெஞ்சி டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு வச்சிட்ருந்தேன். அதுக்கப்புறமா டாகு நம்ம சாப்பாடு வைக்கிறோம், அதை எப்படி சொல்லி பேர் சொல்லி கூப்பிட்றது அப்படின்ட்டு நான் அம்மா கிட்ட கேட்டேன். எனக்கு அந்த டாக் வந்து பாயா கேர்ளான்னு தெரியல, சரி அம்மாட்ட கேட்போம் அப்படின்ட்டு. இது கொஞ்சம் காமெடி. அம்மாட்ட கேட்டதுக்கு அம்மா சொன்னாங்க, ஸ்டார்டிங்கு இது வந்து பாய் டாக் தான் அப்படின்னு சொல்லவும் நான் வந்து சரி பேர் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்கி அப்படின்னு பேர் வச்சு 2 நாளாக ஜாக்கி ஜாக்கின்னு கூப்பிட்டு சாப்பாடு வைப்பேன். கொஞ்ச நாள் ஒரு 1 மந்த் ஆனதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் குட்டி அந்த டாக் வந்து பெருசாக ஆனதுக்கப்புறமா தான் தெரிஞ்சிச்சு அது வந்து கேர்ள் டாகுன்னு. செம்ம காமெடி சொல்லி சொல்லி, அம்மா எனக்கு தான் தெரியாது, நான் சின்ன பிள்ளை, உனக்குமா தெரியாது என்ன டாக் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிவிட்டு, சரி பேரை மாற்றணும்ல, அதனால வந்து ஜாக்கியை வந்து ஜனனின்னு மாற்றிட்டேன். அது என்ன பண்ணும் அப்படின்னா, எங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து கிரவுண்டு இருக்குது. அந்த கிரவுண்டில் வந்து விளாண்டுட்ருக்கோம். அப்புறம் அந்த பக்கம் வந்து ரேஷன் கடை சைடு அந்த பக்கமாக விளாடும். நான் சாப்பாடு வச்சுட்டு கூப்பிட்டேன் அப்படின்னா ஜனனின்னு கூப்பிட்டதும் எங்கே இருந்தாலும் சரி அவ்வளோ வேகமாக அவ்வளோ க்யூட்டாக சூப்பராக ஓடி வரும். அதை பார்க்கவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஐ ஜாலி, எனக்காக யூனிவர்ஸ் அனுப்பின கிஃப்ட்டு தான் இது, பாரு எவ்வளோ அழகாக நமக்கும் ஒரு டாக் இருக்குது போலன்ற ஒரு ஃபீல் வந்து எனக்கு இருக்கும். அது கூப்பிட்டது அவ்வளோ க்யூட்டாக செம்ம ஃபாஸ்ட்டாக ஓடி வரும், பார்க்குறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். வந்தோடனே வச்சதும் நல்லா அழகாக சாப்பிடும். இப்படி அது எப்படின்னா, முன்னாடி ஒரு மாதிரி அசிங்கமாக வந்துச்சுன்னு சொன்னால, நான் சாப்பாடு வைக்க வைக்க நல்லா கொழு கொழுன்னு குண்டாக சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஒரு 3 மந்த்ஸ் ஆச்சு அந்த டாக் எப்போவுமே நான் அந்த மாதிரி கூப்பிட்டு சாப்பாடு வைப்பேனா, ஒரு 3 மந்த்ஸ் ஆச்சு. என்னன்னு தெரியல, திடீர்னு வந்து அதோட ஸ்கின்ல வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் மாதிரி ஸ்கின்னு வந்து பீல் ஆகி ஒரு மாதிரி ஆக ஆரம்பிச்சிடுச்சு. சரி சாப்பாடு வைப்போம், சாப்பாடு கம்மியாக இருக்கறனால எதுவும் இந்த மாதிரி ஆகும் போலன்ட்டு சரி டெய்லி சாப்பாடு வைப்போம், முன்னாடி சின்னதாக இருக்கும்போது இப்படி தானே இருந்துச்சு, போக போக சரியாயிரும்னு சொல்லிட்டு சாப்பாடு வைப்பேன். திடீர்னு என்னாச்சுன்னா 3 நாளாக காணோம். எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், என்னடா நம்ம ஜனனி ஜனனி கூப்பிட்டுட்டே இருக்கோம், அது வரமாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு பார்த்தா நான் வந்து அந்த டாகு வந்து இப்படி சாப்பாடு வைப்பேன்ல, அதை வந்து அந்த லைன் எங்கள் வீட்டுக்கு பக்கத்து லைனு, அங்கே வந்து ஒரு பாட்டி இருப்பாங்க. அந்த பாட்டி அம்மாட்ட சொல்லுவாங்களாம், பாரு உன் பொண்ணு வந்து அந்த டாக் வந்த நிலைமைக்கு யாருமே அதுக்கு சாப்பாடு கூட வைக்க மாட்டாங்க, அது எவ்வளோ அழகாக கூப்பிடுது, இப்போ பேர் சொல்லி கூப்பிட்டது எம்பிட்டு அழகாக ஓடி வருது பாரு அப்படின்னுலாம் சொல்லுவாங்களாமா அந்த பாட்டி. அந்த பாட்டி தான் வந்து சொன்னாங்க 3 நாள் கழித்து, பாப்பா நீ ஒரு டாக் வளர்த்தல, அந்த டாக் வந்து இறந்து போச்சு அப்படின்னு சொல்லவும் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. இறந்துருச்சுன்னு சொல்லவும் நான் போய் பார்க்கல. ஏன் அப்படின்னா நான் இவ்வளோ நாள் சாப்பாடு வச்சேன், அது இறந்துருச்சுன்னு சொன்னதும் எனக்கு அதை போய் பார்க்குறதுக்கு மனசு கிடையாது. எனக்கு அது வந்து இறந்துட்டாலுமே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன் அப்படின்னா அது ரொம்ப மோசமான நிலமையில என்கிட்ட வந்துச்சு. அது யாரால் வந்துச்சு? யூனிவர்ஸ் எனக்கு கொடுத்த பெரிய கிஃப்ட்டு, ஒரு உயிரையே எனக்கு கொடுத்துருக்காங்க ஒரு கிஃப்டாக. நான் டாக் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டது உண்மை. அதுக்காக என்னோடய தாட் வந்து எந்த அளவுக்கு சூப்பராக யூனிவர்ஸ்க்கு புரிஞ்சிருக்கு பாருங்கள். வித்தின் 3 டேஸில் ஒரு சூப்பரான டாகை, அந்த டாகை நான் சாப்பாடு வச்சு அந்த டாகை நல்லா குண்டாக கொழு கொழுன்னு வந்து இறந்து போச்சு தான், இல்லைன்னு சொல்லலை. அந்த டாகு வந்து இருந்த நிலைமைக்கு எப்போவோ இறந்துருக்க வேண்டியது. என் கையால் சாப்பிடணும், இந்த டாகை வந்து நான் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக யூனிவர்ஸ் எனக்கு கொடுத்து, அது என் கையால் அதுக்கு சாப்பாடு கொடுத்து, நான் கொடுத்த சாப்பாடு தான் அதுக்கு கடைசி சாப்பாடு. அந்த சாப்பாடை சாப்பிட்டு அது வந்து இறந்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு தான் சொல்லுவேன். நான் வந்து எந்த இதுக்காக எந்த மெத்தட்ஸோ எந்த டெக்னிக்ஸோ லா ஆஃப் அட்ராக்ஷனில் நான் பண்ணவே கிடையாது. நான் பண்ணின விஷயம் வந்து என்னோடய தாட்டை வந்து யூனிவர்ஸ்க்கு நான் அனுப்புனேன். இது வந்து நான் எவ்வளோ ப்ராக்டிசஸ் எனக்குள்ளே இருந்தால் என்னோடய தாட் மூலமாக இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கும், இப்படி ஒரு மேஜிக் நடந்திருக்கும்னு பாருங்கள். இது மாதிரி எனக்கு நிறைய மேஜிக் நடந்திருக்கு. யூனிவர்ஸ் நிறைய, நான் நிறையவே let it go இந்த மாதிரி தாட் மூலமாக தான் நிறையா நான் கிடச்சிருக்கு, எனக்கு நிறைய கிடச்சிருக்கு. நான் மோஸ்ட் ஆஃப் எந்த மெத்தட்ஸுமே இப்போ ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. ஜஸ்ட்டு என்னோடய தாட் வெளியே போய் உட்காருவேன். நான் எனக்குள்ளே இருக்கிற என்ன விஷயமா இருந்தாலும் சரி யூனிவர்ஸ் கிட்ட சொல்லிட்டேன், யூனிவர்ஸ் உங்ககிட்ட சொல்லிட்டேன், நீங்கள் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே நான் அதை திங்க் பண்ணவே மாட்டேன். அதுவாக எப்போவாவது எனக்கு அப்போவே கொடுப்பாங்க. அது மாதிரி நீங்கள் நான் இந்த மாதிரி தாட் மூலமாக பண்ணேன்ட்டு நீங்கள் ஸ்டார்டிங் இப்போ பிகினராக இருக்கீங்க, எந்த ப்ராக்டிஸும் இல்லை அப்படின்ட்டு நீங்கள் தாட் மூலமாக என்ன மாதிரி ஏதாவது பண்ணுறேன்னு சொல்லி ட்ரை பண்ணாதீங்க, சரிங்களா? நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும், நிறைய கிராட்டிடியூட் ரைட் பண்ணணும், அஃபர்மேஷன் கேட்கணும். இது எல்லாமே லா ஆஃப் அட்ராக்ஷனோட பேசிக்ஸ். நான் அதுக்காக தான் கிளாஸ் கான்டாக்ட் பண்ணிகிட்ருக்கேன். பிகினர்ஸாக இருக்கீங்க, இல்லை எனக்கு law of attraction தெரியுது பட் எனக்கு நிறையா மேனிஃபெஸ்ட் ஆக மாட்டேங்குது எப்படின்னா, முதல்ல கிராட்டிடியூட் நீங்கள் கரெக்டாக எழுதலைன்னு அர்த்தம். அந்த ஃபீலை வந்து நீங்கள் கொடுக்குறது சரியாக கொடுக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். Gratitude class 3 days gratitude class வந்து நான் கான்டாக்ட் பண்ணிகிட்ருக்கேன். நியூ இயருக்கு ஸ்பெஷல் ஆஃபர்ஸும் போயிட்டுருக்கு.
அது மாதிரி அஃபர்மேஷன் நிறைய பேருக்கு எழுதி கொடுத்துட்ருக்கேன். அஃபர்மேஷன் சக்ஸஸ் ஸ்டோரிஸ் சீக்கிரமாக நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுவேன். என்ன விஷயத்துக்காக வேணாலும் இருக்கலாம், உங்களோட பர்சனல் விஷயம் என்ன விஷயத்துக்காக வேணாலும் இருக்கலாம். அஃபர்மேஷன் நான் ரைட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அதுக்கு வேணும்னாலும் நீங்கள் வந்து என்ன Contact பண்ணலாம். ஸ்க்ரீனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, Contact பண்ணுங்கள். நீங்கள் இப்போது let it go மெத்தட்னா முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுறீங்க. இந்த டெக்னிக்கை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு யூனிவர்ஸ் நான் இந்த டெக்னிக்கை பண்ணிட்டேன், எனக்கு இந்த விஷயத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அதை அப்போவே முடிச்சுட்டு எந்திரிச்சு வந்துருங்க, அவ்வளோதான். அதை வந்து நம்ம திங்க் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. இப்படி நீங்கள் பண்ணும்போது தான் உங்கள் டெய்லி ரொட்டீன்ஸை நீங்கள் அந்த விஷயத்த பண்ணி முடிச்சாச்சு, அதுக்கப்புறம் நீங்கள் அதை திங்க் பண்ணாமல் உங்களோட டெய்லி லைஃப்பை என்ஜாய் பண்ணி உங்கள் லைஃப்பை வாழும்போது தான் சீக்கிரமாக மேனிஃபெஸ்ட் பண்ணி யூனிவர்ஸ் உங்ககிட்ட கொடுப்பாங்க. என்ன மாதிரி தாட் மூலமாக கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கும்போது நிறைய ப்ராக்டிசஸ் தேவை. ஸோ பண்ணுற விஷயத்தை முதல்ல கவனமாக பண்ணணும். ஸ்டார்டிங்காக இருக்கிறவங்க முதல்ல கிராட்டிடியூட் ரைட் பண்ணுங்கள். இதோட என்னோட உண்மையான ஜனனி குட்டி கதையோட இந்த let it go மெத்தடை நான் க்யூட்டாக முடிச்சுக்கிறேன். பாய்.